அடையறதுக்கு நாம சின்ன வயசிலிருந்து கோவிலுக்கு போறோம். குழந்தையா இருக்கும் பொழுது தாயார் சொல்லி கொடுக்கறா, எழுந்து பல் தேய்ச்ச உடனே சுவாமிய பாரு, நெத்திக்கிட்டுக்கோ, நமஸ்காரம் பண்ணு, கோவிலுக்கு போயிட்டு வா. இல்ல கோவிலுக்கு போகும் பொழுது நம்மையும் கைப்பிடிச்சு கூப்பிட்டுண்டு போறா, கோவில்ல போய் அர்ச்சனை பண்றா, சுவாமி நமஸ்காரம் பண்ணு, பிரசாதம் எடுத்துக்கோ. பரீட்சைக்கு போகும்பொழுது சுவாமியை வேண்டிண்டு போ. இன்னைக்கு கோவில்ல உற்சவம் நடக்கிறது, போயிட்டு வரலாம் வா. அங்க ஒரு கதை நடக்கிறது, போயிட்டு வரலாம் வா அப்படிங்கிறது முதல்ல தாயார் தான் இந்த குழந்தைக்கு குருவா இருக்கா. நம்ம சின்ன வயசுல இருந்து கோவிலுக்கு போயிருக்கோமா, பகவான பூஜை பண்ணிருக்கோமா? சாதுக்களுடைய சங்கத்துல நமக்கு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, என்னன்னா நான் பண்ணின பக்திய பகவான் ஏத்துன்னு இருக்கானா, நான் பண்ணின பக்தி பகவானுக்கு சம்மதமா இருக்கா அப்படின்னா அதுக்கு ஒரு அடையாளம் இருக்கு. என்ன அடையாளம்னா, எப்போ உன்னுடைய பக்தியை பகவான் ஏத்துருக்காங்கிறதுக்கு ஒரு அடையாளம், ஒரு நல்ல குருவை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்து வைப்பான். என்றைக்கு ஒரு நல்ல குருவனுடைய சங்கம் உனக்கு கிடைக்கிறதோ அந்த நேரம் பகவான் உன்னை ஏத்துட்டாங்கிறதுக்கு அர்த்தம். என்னன்னா, கோவில் இருக்கிற சுவாமியோட நாம் பேச முடியாது. ஒரு கால் சுவாமி பேசினாலும் நமக்கு புரியாது. ஒரு கால் சுவாமி பேசினா கூட நம்ம பயப்பட ஆரம்பிச்சிடுவோம். ஆனா ஒரு குரு அப்படின்னு இருந்தா நாம் இருக்கிற இடத்துக்கு அவரை கூப்பிடலாம், அவர் இருக்கிற இடத்துக்கு நாம் போலாம், நாம கொடுத்ததை சாப்பிடுறார், நாம பேசினா பதில் சொல்றார், எல்லாம் நமக்கு புரியறது. குரு கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் இது வரைக்கும் கோவில், இது வரைக்கும் ஏதோ விபூதிட்டு இருக்கிறது, நெத்திக்கிட்டு இருக்கிறது, இதுதான் பக்தின்னு தெரிஞ்சுட்டு இருக்கு. இதுக்கு மேலே ஆத்மஸ்வரூபம்ங்கிறது ஒண்ணு இருக்கு. ஜென்மாவை வியர்த்தம் பண்ணக்கூடாது. அந்த பகவானை அடையறதுக்கு தான் மனுஷ ஜென்மாங்கிறதெல்லாம் இப்பதான் நமக்கு புரியறது அப்படின்னுட்டா அந்த குருவை யார் அனுப்பி வைக்கிறா? குருனா யாரு? குரு நான் கடையில போய் எங்கேயாவது எனக்கு குரு கிடைப்பாரா அப்படின்னு தேட முடியுமா? இல்ல எனக்கு நல்ல குரு வேணும்னு பேப்பர்ல விளம்பரம் கொடுக்க முடியுமா? இல்ல குருவை எங்கேயாவது போய் தேடிண்டு வரதா? குருவை நீ தேடாத, தேடினா ஏமாந்து போயிடுவ. என்னன்னா சத்தியமா பகவான் வேணும்னு ஆசைப்படு, உன்னுடைய பக்தி சத்தியமா இருக்கணும். ஏன்னா உலகத்துலதான் எல்லாத்துலயும் நீ ஊழல் பண்ற, ஆனா பகவான பூஜை பண்றதுலயும் ஊழல் பண்ணினியானால் நீ எங்க இருந்து கரையேறுவே? பகவத் பக்தியாவது சத்தியமா பண்ணு, பகவத் பக்தியாவது ஆடம்பரம் இல்லாம பர்த்தியாருக்கு இல்லாம பகவானுக்காகன்னு பண்ணு. அப்படி பகவத் பக்தியை பண்ணினியானால் அந்த பக்தியில சந்தோஷப்பட்ட பகவான் உங்ககிட்ட ஒரு குருவை கொண்டு வைப்பான்.